அனைவருக்கும் வணக்கம். Ezhil Highlights YouTube சேனலில் நான் பல நல்ல விஷயங்களை வீடியோவாக நான் வழங்கிட்டு இருக்கிறேன். சூப்பரான வீடியோக்கெல்லாம் மக்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கு பயனுள்ள வீடியோவாக. அந்த வகையில் இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சேலத்தில் அஸ்தம்பட்டி ரவுண்டானாலேருந்து கன்னங்குறிச்சி மெயின் ரோடு தெரியும் எல்லாருக்குமே. அஸ்தம்பட்டி ரவுண்டானாலேருந்து கன்னங்குறிச்சி ரோட்லேயே வந்தோம்னாக்கா பாருங்கள், கன்னங்குறிச்சி மெயின் ரோடு நல்லா அருமையான இப்போ டெவலப் ஆகிட்டு இருக்க ரோடு. அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா அஸ்தம்பட்டி காவல் நிலையம் எல்லாருக்கும் தெரியும். அந்த காவல் நிலையத்தை தாண்டின உடனே மெயின் ரோட்ல இடதுபுறத்தில் வந்து சனாதன இயற்கை பேரங்காடின்னு சொல்லிட்டு ஒரு இயற்கை அரிசி, இயற்கை விளைபொருட்கள் விற்கிற கடை வந்து வச்சுருக்காங்க. சேலத்திலேயே வேற எங்கேயும் கிடைக்காத இயற்கை அரிசியெல்லாம் இங்கே கிடைக்குது. பல நல்ல டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. இந்த கடை யார் வச்சிருக்கா, இந்த கடையில் என்னென்ன கிடைக்கிறது இருந்தால் நம்ம இப்போ விவரமாக பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சர்க்கரை நோய்க்கும் உடல் பருமனுக்கும் பெரிய ரீசனே வந்து நம்ம சாப்பிட்ற கார்போஹைட்ரேட்னு சொல்கிற மாவு பொருள் தான். அரிசி வந்து இந்த பாலிஷ் போட்டு பட்டை தீட்டின அரிசி தான் எல்லாம் விரும்பி சாப்பிட்றாங்க, மைதா மாவு இதெல்லாம். அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னாக்கா இப்போ இயற்கை பட்டை தீட்டாத பாரம்பரிய முறையில் நஞ்சில்லாத ரசாயன உரம் கெமிக்கல் போடாமல் இந்த மாதிரி பஞ்சகவியம் இந்த மாதிரி உரங்கள்லாம் போட்டு தொழு உரம் இதெல்லாம் போட்டு பயிர் பண்ண அரிசி தான் சாப்பிடணும். அது குறித்த விழிப்புணர்வு நிறைய மக்கள்கிட்ட வந்திருக்கு. நம்ம சனாதன இயற்கை பேரங்காடி, சனாதனம் அப்படின்னாலே அது முன்னோர்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு. இதில் பாருங்க, முதல்ல கடையில் வந்தோடனே ஒவ்வொரு அரிசியும் ஒரு கப்பில் போட்டு அதோட பேரை ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வச்சிருக்காரு. இந்த அரிசியெல்லாம் பார்த்துட்டு நம்ம அதோட பேரை தெரிஞ்சுக்கலாம். இதே வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய இந்த அரிசியெல்லாம் இங்கே வச்சிருக்காங்க. இதில் வந்து நம்ம வந்து நெட்டில் போய் இல்லை இவர்கிட்டே கேட்டாலும் ஒவ்வொரு அரிசியும் என்னென்ன நோயை குணப்படுத்தும், எப்படி அதை சமைச்சு சாப்பிடணும், எல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு இதுதான். அந்த மாதிரி சாப்பிடலாம். இது பாருங்க, இது என்ன அரிசி? இது கருப்பு கவுனி, கருப்பு கவுனி அரிசி. இதெல்லாம் சாப்பிட்டு இட்லி தோசை சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா ஊட்டச்சத்து. விளம்பரத்தில் வர எந்த பொருளுமே வந்து சத்து கிடையாது, ஒன்றும் கிடையாது, வியாபாரம் தான். இந்த ரேக் பூரா அரிசி எல்லாமே பாரம்பரிய அரிசி, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, பூங்காறு. பூங்காருங்கிறது கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி நான் படிச்சிருக்கேன். காடக்கனி, குதிரவாளி. இந்த ரேக் பூரா 60 வகையான பாரம்பரிய அரிசி வச்சிருக்காங்க இந்த கடையில். அப்புறம் அங்கே பாருங்க, அந்த இடத்துல வந்து மத அரிசி, மற்றது சம்பா அரிசி, அப்புறம் கீழே வந்து முந்திரி. இந்த மாதிரி இயற்கையில் என்னென்ன கிடைக்குதோ தேடி தேடி இதுக்காக வந்து அலைஞ்சு இதை வாங்கி வச்சிருக்காங்க. அப்புறம் செக்கில் ஆட்டின எண்ணெய், இப்போ வந்து நம்ம விளம்பரத்தில் வர எண்ணெய் எல்லாம் கூட செக்கில் ஆட்டின எண்ணெயில தான் வந்து சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு இயற்கை ஆலோசகர்கள், வாழ்வியல் ஆலோசகர்கள் சொல்கிறாங்க. செக்கில் ஆட்டின எண்ணெய், சுத்தமான நெய்யெல்லாம் கிடைக்குது. இந்த மாதிரி இயற்கையில விளைஞ்ச எல்லாமே கிடைக்குது. இந்த கடையை நடத்துறது யாருன்னா பாருங்க அண்ணா, வணக்கண்ணா. வணக்கம். பாருங்க, பணியிலேயே மும்முரமா இருக்கிறாரு. அண்ணா வணக்கம். இவர் தான் நாராயணன் அப்படின்னா சேலத்துல பத்திரிகை உலகில், அரசியல் உலகில், தொழில் உலகில் தெரியாதவங்களே இருக்க முடியாது. சேலத்தின் மூத்த ஒரு பத்திரிகையாளர், சிறப்பான பல புகைப்படங்களை நம்ம அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் எடுத்து பெயர் பெற்றவர், ஒரு நல்ல மனிதர், பழகுவதற்கு இனியவர். அவர் வந்து பணி ஓய்வுக்கு பிறகு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்வார். பணம் சம்பாதிக்கணும், ஒரு ஸ்டுடியோ வச்சிருக்கலாம், ஒரு வீடியோ லேப் வச்சிருந்தா நேரம் பிஸியாக இருந்திருப்பாரு அவருக்கு இருக்க நட்பு வட்டாரத்துக்கு. ஆனால் இந்த இயற்கையை வந்து பழக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாரம்பரிய அரிசி விற்பனைக்காக இந்த சனாதன இயற்கைங்காடி கடையை வச்சு அதுக்கு நிறைய ஆய்வுகள்லாம் செஞ்சு வரவங்களுக்கெல்லாம் நல்லா என்கரேஜ் பண்ணி அது எப்படி சாப்பிடலாம் சொல்லி கொடுக்குறாரு. அவரோட விரிவான அவர் கூட ஒரு டிஸ்கஷன் நம்ம அப்புறம் பண்ணலாம். ரொம்ப சந்தோஷம் தான். ஒரு நிமிஷம் கடையை பார்த்துட்டு அப்புறம் உங்க இதெல்லாம் வரும். இது பாருங்க, கடும் புளி. இது எங்கேயா பார்த்துருக்கீங்க? நானே இன்னைக்கு தான் பார்க்குறேன். புளியில நம்ம வந்து சாதாரணமான புளி தான். இந்த புளியில அவ்வளோ மருத்துவ குணம் இருக்கு. இதோட நன்மைகள்லாம் அவர் இப்போ நாராயணன் சார் சொல்லுவார். பாருங்க, அவருக்கு உறுதுணையாக அவருடைய துணைவியார் தனலட்சுமி அக்கா இருக்காங்க. அவங்களும் வந்து எல்லாமே பாரம்பரியம் எல்லாமே இந்த சேலம் மக்கள் வந்து இதை அவசியம் பயன்படுத்தி இந்த இயற்கை பொருட்கள்லாம் வாங்கணும்னு அன்போட நான் சொல்லிக்கிறேன். இப்போ நாராயணன் சார் கூட ஒரு சந்திப்பு. பாருங்க, சனாதன இயற்கை பேரங்காடியோட விசிட்டிங் கார்டு இது. இதில் நல்லா இந்த விசிட்டிங் கார்டை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நான் மொபைல் நம்பர் கீழே கொடுக்குறேன். இந்த விசிட்டிங் கார்டு பின்னாடியே வந்து எல்லா பாரம்பரிய அரிசிகளுடைய பெயர்களும் அச்சிட்டு இருக்காரு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. விசிட்டிங் கார்டே ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ வந்து இந்த கடையை நடத்தி கொண்டு வரக்கூடிய, இந்த கடையை உருவாக்கி மக்களுக்கு நல்ல விஷயங்களை செஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய அண்ணன் நாராயணன் அவர்களை பார்க்கலாம். இவரை பற்றி ஒரு அறிமுகம். இவர் வந்து தினகரன் பத்திரிகையில மூத்த புகைப்பட கலைஞராக இருந்து ஓய்வு பெற்றவர். நல்ல ஓய்வுக்குலாம் ஓய்வே கிடையாது, இது எப்பயுமே இளைஞர் தான் இவர். இவர் பணிக்கு பிறகு ஒரு வந்து இந்த இயற்கை இதில் வந்து இந்த பேரங்காடியை வச்சு மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் செய்யணுங்கிறதுக்காக இந்த கடையை வச்சிருக்காரு. அதை கேள்விப்பட்டு இன்னைக்கு இங்கே அரிசி வாங்கி நாங்கள் எங்கள் வீட்டில் சாப்பிடணுங்கிறதுக்காக நான் வேக ஓடி வந்திருக்கேன். இன்னைக்கு இந்த அரிசியெல்லாம் பார்த்து நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இது வரைக்கும் புஸ்தகத்துலையும் யூடியூப்லையும் பார்த்த அரிசியெல்லாம் இன்னைக்கு தான் நான் கண்ணில் நேரில் பார்க்குறேன். எப்படி இவ்வளோ கலெக்ஷன்லாம் அவர் தேடி கொண்டு வந்தாருன்னு சொல்லிட்டு எனக்கே பிரமிப்பாக இருக்குது. ஆனால் இந்த கடை ஆரம்பிச்சது மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அதை அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஐயா ஐயா வணக்கம். எழில்விழியன். எழில்விழியனுடைய வருகைக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நான் சொல்ல வர்றது, என்னுடைய நண்பர் Balaji Loganathan, Arcot Vellore Mahalakshmi group of college owner, அவர் ஏற்பாடு பண்ணியபடி நான் இந்த வியாபாரத்துக்கு வந்தேன். உண்மையிலேயே தமிழ் இலக்கணங்களில் ஒரு 2000 வகையான அரிசி ரகங்கள் இருக்குது. அவ்வளவும் வயசு தகுந்த மாதிரி, எப்படி 12 மாதங்களில் 3 பட்டங்கள் இருக்கோ, 6 பருவங்கள் இருக்கோ, அது தகுந்த மாதிரி விளையக்கூடிய மண்ணிலிருந்து கிடைக்கக்கூடிய சத்தை நேரடியாக மனிதர்களுக்கு கொடுக்கணும்னு தமிழர்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக கிடைச்ச அனுபவத்தை வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால நம்மளுக்கு தமிழர்கள் உலகத்திலே நல்ல உடல் வளமையோட வலிமையோட இருந்தவங்க. அந்த பருவத்துக்கு தகுந்த மாதிரி அரிசி வகைகளை நான் ரொம்ப சிரமப்பட்டு தமிழ்நாடு முழுக்க இதுவரை ஒரு 60க்கும் மேற்பட்ட வகைகளை கடையில் கொண்டு வந்து வச்சுருக்கேன். லாபத்துக்காக செய்யலை, இது ஒரு நல்ல சர்வீஸ்க்காக செய்யணும்னு சொல்கிறேன். பாருங்க, என்கிட்ட கல்லுண்டைன்னு ஒரு ரகம் இருக்குது. கல்லுண்டைன்னு ஒரு ரகம். அந்த கல்லுண்டை ரகத்தில் கல்லுண்டை ரகத்தில் ஒரு கல்லுண்டைன்னு ஒரு ரகம். உண்மையிலேயே நம்ம தமிழகத்தில் போருக்கு கலந்துக்கூடிய மல்யுத்த வீரர்கள் அவங்களுக்கு இது உணவு முறை ரொம்ப முக்கியம். அதே மாதிரி காட்டு யானம்னு கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா உடல் பலம் குறையும், ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு பலம் குறையும். அவங்களுக்கு இது நல்ல ஒரு உணவு. சர்க்கரை நோய் செகண்ட் ஸ்டெப்பில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து.
ஓல்டு ஏஜ் பீப்புள்ஸுக்கு நல்ல ஸ்ட்ரென்த் கொடுக்கும் காட்டு யானை.
இது ரத்தசாலின்னு ஒரு ரகம். கேன்சர் பேஷண்ட்டுக்கு கேன்சரை தரக்கூடிய செல்களை எதிர்த்து அழிக்குது, நம்ம உடம்புக்கு பலம் தருது. இதையும் மக்கள் ரொம்ப தேடி அலையிறாங்க. இது ரத்த செல்களை உயிர்ப்பிக்கும், அந்த மாதிரி தன்மை உள்ளது.
அதான் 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 ரொம்ப அபூர்வம்.
இப்போ இன்னொன்று ரகம் பாருங்க, குடவாழைன்னு ரகம். கடல் பேக் வாட்டரில் மட்டும்தான் விளையும். பொதுவாக நெல் பயிர்னா விவசாயத்தில் மழை தேவை, நல்ல நீர்ப்பாசனம் தேவை. ஆனால் குடவாழைக்கு நீர்ப்பாசனமே தேவையில்லை. ஒரு மழை பெஞ்சா போதும், அது காட்டுல மட்டும் வளர்ந்துடும். நல்ல உடல் கழிவுகளை வெளியே அகற்றக்கூடியது. இது மாதிரி பாரம்பரியமான அரிசிகளை வந்து ஒரு 60க்கும் மேற்பட்ட ரகங்களை கலெக்ட் பண்ணியிருக்கேன். இதில் பிசினி இருக்குது, இழுப்புப்பூ சம்பா இருக்குது, குடவாழை இருக்குது, ரத்தசாலி இருக்குது, நவரா இருக்குது, கருங்குருவை, காட்டு யானம், கைக்குத்தல் அரிசி, வார்டன் சம்பா, கருடன் சம்பா, மாப்பிள்ளை சம்பா, இப்படி ஒரு பலவிதமான ரகங்கள். உதாரணத்துக்கு பாருங்க, உடம்புல இன்னைக்கு எல்லாரும் கடும்புளின்னு ஒன்று தேடி அலைகிறாங்க. ஆக்சுவலாக அது கொடும்புளி. அந்த அளவுக்கு அது புளிப்பு தன்மையில நம்ம தமிழர்கள் மறந்து போன விஷயம். எப்பயோ ஒரு வரலாற்று காலத்துல கடும்புளியை பயன்பட்டிருந்த தமிழர்கள் இன்னைக்கு புளிய மரத்தினுடைய சீதளத்தை தரக்கூடிய புளிய மரத்திலிருந்து புளி எடுத்து ரசம் சாம்பார்லாம் செய்யறாங்க. இப்ப இந்த கடும்புளி ரகங்கள்லாம் உடம்புல இருக்கிற கழிவுகளை அகற்றுது, கொழுப்பை அகற்றுது, நெஞ்சில் உட்பட இருக்கக்கூடிய இதய வாழ்வுகளில் அழுக்கு படிஞ்சா அதை கரைச்சி வெளியே அனுப்பிச்சிருது. இந்த மாதிரி கடும்புளிகள் இந்தியா முழுக்க பயன்பாட்டில், மருத்துவ பயன்பாட்டில் இருக்குது சித்த வைத்தியத்தில். இது வந்து நம்ம கேரளாவில் கோட்டயம் பகுதியில் அதிகம் கிடைக்குது. இன்றைக்கும் கோட்டயம், பத்தனம்திட்டா அந்த மாதிரி மாவட்ட பகுதிகளில் கிடைக்குது. மகாராஷ்டிராவில் கிடைக்குது, வடக்கு கர்நாடகாவில் கிடைக்குது, குஜராத்தில் இருக்குது. ஒரு ஒரு மாநிலத்திலையும் ஒரு ஒரு பேர்களில் இது அழைக்கப்பட்டாலும் இந்தியா முழுக்க முழு பயன்பாட்டில் இருந்த ஒரு புளி. ரசம் வைக்கிறது, சாம்பார் வைக்கிறதுக்கு ரொம்ப மருத்துவ உணவு. வெறுதா இதையும் கொள்ளை வறுத்து அரைச்சி போட்டு சூப் செஞ்சு ரசம் செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்பு எடை குறையும், வயிற்று கழிவுகளை அகற்றும், இதய வாழ்வு அடைப்புகளை நீக்கும் அற்புதமான மருந்தா இலக்கண காலத்திலிருந்து சொல்ல வந்துட்டு இருக்கு. தமிழர்கள் கடந்த ஒரு 2 தலைமுறையாக 12 மாதங்களில் இருக்கக்கூடிய 3 பட்டங்கள் சம்பா, குருவை, நவரா. இதில் சம்பா பட்டத்தில் இருக்கக்கூடிய பொன்னின்னு ஒரு ரகம். அதை தவிர இந்த 2 தலைமுறையாக நம்ம மக்கள் பயன்படுத்தாதனுடைய விளைவே அந்த அந்த சம்பா பட்டத்தில் இருக்கக்கூடிய பொன்னி அரிசியில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் மாவுச்சத்து அதிகம்னாலேயே உடம்பு விரிஞ்சு எடை கூடி ரொம்ப சிரமப்படுறாங்க. அது மாறணும்னா எப்படி நிலத்தில் விவசாயி வந்து மாற்று முறை பயிர் செய்கிறானோ அதே மாதிரி மக்கள் வந்து மாற்று முறை உணவை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த நோய்கள், மருந்து கடைகள், ஹாஸ்பிட்டல் எல்லாமே குறைச்சிட முடியும். உடம்பு நல்லா பலமாக இருக்கும். நம்ம ஒரே ஒரு தமிழர்கிட்ட உதாரணம், ஒரு பொண்ணு தேடி போகிற ஒரு பையன் ஊர் எல்லையில் மாப்பிள்ளை கல்லை தூக்கணும். தூக்கி போட்டு போனாதான் அவன் ஊருக்குள்ளேயே போய் ஒரு பொண்ணை பார்க்க முடியும், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ண முடியும். அப்படிலாம் பலம் தரக்கூடிய கல்லுண்டை, கருங்குருவி, இன்னும் சின்ன குழந்தைங்களை பாருங்க, சிகப்பு அரிசி, அதெல்லாம் புட்டு செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ஜீரணத்துக்கு நல்லது. நம்ம இப்போ ஜீரண சக்தியை ரொம்ப குறைஞ்சு போனதுனால்தான் இந்த இன்சுலின் சுரக்க மாட்டேங்குது, கழிவுகளை அகற்ற முடியல அப்படின்னு நிறைய அவஸ்தைப்படுறோம். மாற்று முறை உணவுகளை தொடர்ந்து பழக்கப்படுத்துங்க. அது வருங்கால சமுதாய இயற்கை விவசாயத்தில் கிடைக்கும் உரம் போட்ட விவசாயத்தில் தவிர்த்துட்டு பசுந்தலை விவசாயத்தில் பயன்படுத்தி அடுத்து வருங்கால தமிழ் சந்ததியினருக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்போம்.
இயற்கை உணவுகள்.
அவங்கள நல்லா வளர்த்து ஆளாக்கும்.
அதாவது இன்னைக்கு எல்லாருமே வந்து ரொம்ப அருமையாக கருத்துக்கள் சொன்னீங்க, ரொம்ப நன்றிண்ணா. இன்னைக்கு எல்லாம் துரித உணவு, ஜங்க் ஃபுட்டு, பாக்கெட் ஃபுட்டுன்னு சொல்லி எல்லாம் அதுக்கு விளம்பரம் கார்பரேட் உலகத்தில் அதெல்லாம் சாப்பிட்டு நிறைய கழிவுகள் உடம்புல சேருதுங்கிறாரு. அந்த கழிவு தேக்கமே நோய், கழிவு நீக்கமே சிகிச்சை, அவ்வளோதான். இந்த இயற்கை விவசாயத்தில் விளைவிக்கப்பட்ட இந்த சிறுதானியங்கள், இந்த அரிசிகள் எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா முழு மருத்துவ குணம் நமக்கு கிடைக்கும். நல்ல ஜீரணம் ஆகும். காலையில பொழுது மலச்சிக்கல் இல்லாமல் விடியும். நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். நீண்ட நாள் நல்லா வாழலாம். இன்னைக்கு வந்து 30 வயசுலேயே வந்து 60 வயசுல வரக்கூடிய நோயெல்லாம் 30 வயசுலேயே வருது. அதெல்லாம் வரதுக்கு காரணம் இந்த நஞ்சு உணவு முறை தான். இந்த நஞ்சில்லா உணவு முறைக்கெல்லாம் மாறணும். அதுக்கு இந்த சனாதன இயற்கை பேரங்காடியில எல்லா விதமான பாருங்க, எல்லாம் இன்னொரு தடவை அந்த ரேக்கெல்லாம் பாருங்க, எல்லா அரிசியும் அழகா பேக்கெட் பண்ணி நல்லா நீட்டாக தேடி பிடிச்சி அரிய வகையெல்லாம் கொண்டு வந்து நாராயணன் அண்ணன் வந்து வச்சிருக்காரு. அதனால நீங்க வந்து இயற்கையில் உள்ளவங்க, நீங்க டாக்டர்கிட்ட போய் எந்த மருந்து சாப்பிட்டாலும் சரி அதையும் சாப்பிடுங்க. உணவு மட்டும் இந்த இயற்கையில் விளைவிக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டு பாருங்க. நான் மருந்து நல்லா வேலை செஞ்சு சீக்கிரம் நீங்கள் குணமாகி நல்லா ஹெல்த்தியாக வந்துருவீங்க. இது எல்லாமே சேஃப்டியான டேஸ்டியான நல்ல ஒரு ரெண்டாவது இந்த இயற்கை விவசாயத்தில் விளைஞ்சது நல்ல ருசியாகவும் இருக்கும். இந்த அரிசியெல்லாம் தனி ருசி, இதெல்லாம் வந்து நல்ல ருசியாகவும் இருக்கும். அறுவகை சுவைகளையும் நம்ம வந்து இங்கே நமக்கு வந்து கிடைக்கும். நல்ல அற்புதமான ஒரு கடைக்கு வந்த திருப்தி நல்ல விஷயம். இந்த கடைக்கு வந்து இந்த மக்கள் வந்து இயற்கை ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், இவங்கெல்லாம் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதாவது பொதுவாக அன்புக்கு தேவை பஞ்சகம் இல்லாத உணர்வுகள், ஆரோக்கியத்துக்கு தேவை நஞ்சில்லாத உணவுகள் அப்படின்னு நான் படிச்சிருக்கிறேன். அந்த ஆரோக்கியத்துக்கு தேவை இதெல்லாம் நஞ்சில்லாதது. இவர் நல்ல மனிதர், இவர் வைத்திருக்க கைராசியான கடை, இவர் தொட்டதெல்லாம் தொடங்கும். அதனால இந்த அரிசிகளை மட்டும் மெயினாக அரிசினால தான் வந்து சர்க்கரை, உடல் பருமன், ப்ரெஷர் எல்லாம் வருது. அரிசியை முதல்ல மெயினாக மாற்றி மற்றதெல்லாம் நீங்கள் வந்து காய்கறிகள் வீட்டுக்கு பக்கத்தில் அங்கங்கே விளையிற ஃப்ரெஷ் காய்கறிகள் நீங்கள் சாப்பிடுங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்வுக்கு போகணுன்னா சனாதன இயற்கை பேரங்காடிக்கு நீங்கள் வாங்க. அதோடைய தொலைபேசி நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, கீழே நான் லெட்டர்ஸ்லேயும் இருக்குது, அதை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. ஆனால் வேற இதை சமைக்கிறது எல்லாம் ரொம்ப கஷ்டமா?
பொதுவாகவே நம்ம தமிழர்களுக்கு வந்து போகக்கூடிய அந்த வேகமான கால சூழ்நிலையில டக்குன்னு ஒரு அரிசியை கழுவி குக்கரில் வச்சு ஒரு 3 சவுல் விட்டால் சாப்பிட்றலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லை. நம்ம இன்சுலின் சுரக்கிறதுக்கு உண்டான விஷயங்கிறது நல்ல அரிசி ஊறணும், ஊறின அரிசியை வேக வைக்கணும், நல்லா வேக வச்சு வடிச்சிட்டு சாப்பிடணும். அப்போ நம்ம அதுக்குண்டான உயிர் சத்துக்கள் கிடைக்கும். குக்கரில் வைக்கிறதுனால ஒரு 400 to 500 degree செல்சியஸில் போகக்கூடிய போது எந்த வகையான உணவுப் பொருளாக இருந்தாலும் தன்னுடைய உயிர் சத்தை இழந்த பிறகு சக்கையை சாப்பிட்டுட்டு வரோம். அதனால தான் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. கஞ்சியை வடித்து சாப்பிடுங்க, இயற்கையான பொருளுக்கு மதிப்பு கொடுங்க.
சமைக்கிறது ஈஸி தானே? இது ரொம்ப
சமைக்கிறது ஈஸி, கொஞ்சம் கூடுதல் நேரம் ஆகும்.
நேரம் ஆகும், அவ்வளோதான்.
அதுதான் நம்மளுக்கு இன்சுலினை தருது.
அந்த இன்சுலின் ஆரோக்கியமாக இருக்கணும்னா. ஆமாம்,
இன்சுலினை தருது. உதாரணத்துக்கு பாருங்க, இந்த கருப்பு கவுனின்னு ஒரு ரகம் குறைந்தபட்சம் ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்கணும். அதே மாதிரி மடுமுழுங்கி, கல்லுண்டை, கருங்குருவை இதெல்லாம் 6லேருந்து 8 மணி நேரம் நைட்டே தூங்குறதுக்கு முன்னாடி எவ்வளோ டம்ளர் சாதம் வைக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரிசியை ஊற போட்டு காலையில் வடித்து பாருங்க, சாதம் நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி மாற்று முறை உணவை எடுத்துக்க ஆரம்பிக்க உங்கள் தசை நார்கள் விரிவாக்கம், செயல்பாடு, எலும்பு பலம் பெறுறது எல்லாமே இருக்கும். இதில் இந்த உணவு முறை தான் நார்மலானது.
அதாவது நல்லது. இப்போ டாக்டர்கிட்ட போய் மணிக்கணக்காக காத்து கிடக்குறோம். அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி இந்த பொருள் நல்லா ஊற வச்சு சாப்பிட்டோம்னா டாக்டர்கிட்டே போக வேண்டியதில்லை. உணவே மருந்து, கரெக்டுங்களா? அதுங்கிறது பெரியவங்க சொன்னால் அந்த உணவே மருந்து. இந்த மாதிரி இயற்கை உணவு சாப்பிட்டா மருந்தே தேவையில்லை. நல்லா ஹாப்பி லைஃபாக வாழலாம். அந்த கடைக்கு அவசியம் எல்லாருமே வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. குறிப்பாக தாய்மார்கள் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனால் நல்லா இதை டேஸ்ட் பண்ணி நல்லா ஆரோக்கியமாக இருங்க. கட்டுப்படுத்தல, சர்க்கரை நோய் இல்லாமல் குணப்படுத்தவே செஞ்சிடலாம். இயற்கை உணவு தான் வந்து. மேலே பாருங்க, சனாதன இயற்கை அங்காடி. இங்கே நான் இப்போ இந்த வீடியோவில் இது வரைக்கும் சேலத்திலேயே எங்கேயும் இல்லாத பாரம்பரிய அரிசி வகைகளை பற்றியெல்லாம் நல்லா தெரிஞ்சிருப்பீங்க. ரொம்ப பயனுள்ள வீடியோ இது. Kannankurichi main road, Asthampatti to Kannankurichi main ரோட்டில் அஸ்தம்பட்டி போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் மெயின் ரோட்லேயே இந்த கடை இருக்குது.
அவசியம் இந்த கடைக்கு வந்து இயற்கை அரிசிகளை வாங்கி சாப்பிட்டு, விலையும் ரொம்ப குறைவு, நேரடியாக விவசாயிகள்ட்ட வருது, சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க. நான் நல்ல ஒரு கைராசியான நபர். நீங்கள் அவர்கிட்ட வாங்கி இயற்கை அரிசி சாப்பிட்டு நல்ல வாழ்வு வாழணும்னு உங்களை அன்போட நான் வாழ்த்துறேன். இந்த நல்ல வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி நிறைய பேர்கிட்ட கொண்டு போங்க. தொடர்ந்து இது போல் சூப்பரான வீடியோக்கெல்லாம் பார்க்க எழில் ஹைலைட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். ஈசன் எழில் விழியன்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.